வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கு எதை பற்றி பார்க்கிறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த கிரக பெயர்ச்சியில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு, சரியான ஸ்பெஷல். குரு பகவான் காலபுருஷனுடைய ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. நல்லா பாருங்க, குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் நிற்கிறாரு. யாரு? குரு பகவான். அதே சுக்கிர பகவான் தாங்க குரு பகவானோட வீட்லேயும் வந்து நிற்கிறாரு. 1 9 தொடர்பு நம்மளுடைய அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா 1 5 9 எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணுங்க, இது தாங்க விதி. அப்ப அந்த ஒன்பதாம் பாகத்தில் சுக்கிர பகவான் குரு பகவானோட வீட்லேயும் பயணிக்கிறாருங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய யோகங்க. வீடு பொறுத்தவரையே சுக்கிர பகவானுடைய கால் நட்சத்திரத்தில் பயணிக்கிறாருங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. சுக்கிர பகவான்னா யாருங்க? காலத்திரக்காரகன். இவருக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? காலத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்கு ஆண்களுக்கு மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. ஆடம்பர பங்களா, ஆடம்பர கார் என உல்லாசமான வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. யாராவது ஜாதகம் பார்க்கும்போது பாருங்க, நமக்கு சுக்கிர திசை வந்துருச்சா, சுக்கிர பகவான் வராரா, ஏதாச்சும் யோகம் கொடுப்பாரான்னு ஜாதக நோட்டை எடுத்து முதல்ல பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்தார்னா உங்களை உல்லாசமாக வச்சுட்டு போயிடுவாருங்க. அதுவே குரு பகவான் உங்களுக்கு எப்பவுமே பணத்தையும் வருமானத்தையும் கொடுத்துட்டே இருப்பாருங்க. ஆனால் சுக்கிர பகவான் அப்படி இல்லைங்க. அவருக்கு நேரம் காலம் வரும்போது சுக்கிரனுடைய ஒளி ஒருத்தர் உடம்புல படுதுன்னா கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்களை கொடுத்திருப்பாருங்க. அவங்க விதி ஜாதகத்தை படி பொருந்துங்க. அதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், கணவனை அடையும் தகுதியும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் பெண்களுக்கு வழங்குவார்.
சுக்கிரன் என்பவர் இன்பம், மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் தாங்க இந்த சுக்கிர பகவான், போகங்களின் அதிபதி. அடுத்ததா இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தாங்க. அன்பார்ந்த சிம்மம் ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மம் ராசி காலப்புருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. சிம்மத்தில் பிறந்துட்டா எதிலுமே பாருங்க தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா அது சிம்ம ராசிக்கார அன்பர்கள்கிட்ட தான் இருக்கும். தைரியமான குணம், தன்னம்பிக்கையை விடவே மாட்டாங்க. சிம்ம ராசியில் பிறந்துட்டாவே விடாமுயற்சின்னு சொல்லலாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தாங்க. நவ கிரகத்தை வழி நடத்தக்கூடியவர் சூரிய பகவானுங்க. அப்போ இவங்களும் பாருங்க குடும்பத்தை அனுசரித்து செல்வாங்க. தன் குடும்பத்தை தோள் மேலே சுமந்து கொண்டு போகிறவங்க தாங்க இந்த சிம்மம் ராசிக்காரங்க. தனக்குன்னு ஒரு தனி வழியில் போகக்கூடியவங்க தாங்க. என் வழி தனி வழி, ரஜினி சொல்வார் இல்லைங்களா, அந்த மாதிரியான குணம் சிகரத்தையே நோக்கி பயணம் செய்யக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். 10 பேர் எதிர்த்து வந்தாலும் சரி, எதிர்த்து நின்று வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. 10 எதிரி வந்தாலும் எதிர்த்து நின்று ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் இவங்க கிட்ட தாங்க இருக்குது. அதே போல் இவங்க கிட்ட ஒரு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி நேர்மைன்னு இருப்பாங்க. அதுதாங்க இவங்க கிட்ட உள்ள வீக்னஸ். பொய் சொல்ல மாட்டாங்க. நேர்மையாக இவங்க கிட்ட போய் ஒரு உதவி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உதவி செய்வாங்க. அதே போல் ஒரு அநியாயத்துக்கு நீங்கள் ஒரு உதவி கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உதவி செய்யவே மாட்டாங்க. சூரிய பகவான், சூரிய பகவான்னா நெருப்பு. ஸோ நெருப்பு மாதிரி இவங்க கிட்ட குணம் இருக்குங்க. நெருப்பு கிரகம் சூரிய பகவானுங்க. அதே போல் உங்கள் உடம்பை பாருங்க, அப்படியே உஷ்ணமாக இருப்பீங்க, நெருப்பு மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அடுத்ததாக இது ஸ்திதி ராசிங்க. இவங்க பேச்சுத்தன்மை எப்படி இருக்கும் பாருங்க. ஒருத்தர்கிட்ட பேசுகிறாருன்னா இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை.
மாற்றி மாற்றிலாம் பேசவே மாட்டாங்க. ஒரே குணமாக பேசக்கூடியவங்க, ஒரே நிலையாக பேசக்கூடியவங்க. மேலும் இவங்க எப்பயுமே தனிமையை விரும்பக்கூடியவங்க, தனிமையில் தான் இருப்பாங்க. இவங்களை நம்பி உதவின்னு வந்துட்டிங்கன்னா உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவாங்க. இதுதான் இவங்க கிட்ட உள்ள முதல் பழக்கம். தன்மானத்துக்காக, மானத்துக்காக தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும் தன்மை சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. மனசில் துன்பம் வரட்டுமே, கலங்க மாட்டாங்க. நீங்கள் கலங்கக்கூடாது. சிம்ம ராசியில் பிறந்துட்டாவே நீங்கள் கலங்கவே கூடாது. தைரியமாக நிற்கணும். உங்களுடைய உருவம் என்ன என்ன கொடுத்துருக்கு? சிங்கம். சிங்கம் மாதிரி எதையுமே தைரியமாக நின்று பார்க்குவீங்க. அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருந்து 5ஆம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைகிறாருங்க. அதே போல் கூடவே புதனும் செவ்வாயும் பயணம் செய்வதால் உங்களுடைய காதல் விவரங்களில் கலவையான மனநிலை உங்களுக்கு இருக்குங்க. திடீர் காதலும் உங்களுக்கு உருவாகுவதற்கான சூழலும் இருக்குங்க. அதே போல் இந்த ஆன்மீக மனநிலையில் இருப்பவங்களுக்கு கூட காதல் பூ பூக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக சிம்ம ராசினாவே எப்பவுமே கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சியில் கணவன் மனைவி இடையே உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்குங்க, காதல் உணர்வு அதிகரிக்குங்க. அதே போல் உணர்வுபூர்வமான முடிவு எடுப்பதை விட அறிவுபூர்வமான முடிவை எடுப்பது சிம்மம் ராசிக்காரர்கள் உங்களுக்கு நல்லதுங்க. நீங்கள் எப்பவுமே சிம்ம ராசிக்காரனா மக்களிடையே கெட்ட பேர் உங்களுக்கு அதிகமாக வருங்க. ஸோ அதனால் பொறுமையை கடைப்பிடிங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை காட்டணுங்க. உணவு விஷயத்தில் அதிக கவனம் உங்களுக்கு தேவைங்க. டென்ஷனை குறைத்து கொள்வது நல்லதுங்க. அமைதியான மனநிலையில் மாறும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. அடுத்ததாக இந்த சுக்கிர கிரக பெயர்ச்சியில் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குறாருங்க. வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. திருமண வாழ்க்கை உங்களுக்கு இனிமையாக இருக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடன் பிறந்தவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் செஞ்ச வேலையால் உங்களுடைய உயர் அதிகாரிகள் மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த கிரக பெயர்ச்சியில் சிம்மம் ராசிக்காரர்கள் புதிய வீடு, வாகனம், வண்டி அல்லது ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க.
நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பும் சூழலும் இருக்குங்க. மொத்தத்தில் இந்த சுக்கிரனுடைய நட்சத்திர கிரக பெயர்ச்சியால் நிறைய செல்வாக்கை நீங்கள் குவிக்க முடியுங்க சிம்மம் ராசிக்காரர்களே. கணவன் மனைவியிடையே உங்களுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்குங்க. நாம் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய கிரக பெயர்ச்சி பொது பலன்கள் தாங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின்படி ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுங்க. இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனிமையாக அமைஞ்சி இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.